வணக்கம். நேற்று ஒரு சோகமான செய்தி வெளியே வந்துருந்துச்சு. அதாவது இப்போ என்ன செய்தின்னா, பள்ளிக்கரணையை சேர்ந்த சர்மிளா அப்படிங்கிற பெண் வந்து முயற்சி பண்ணி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி இறந்து போறாங்க. யார் இந்த சர்மிளா அப்படின்னா, ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி April 24 இந்த சர்மிளா அப்படிங்கிறவங்களோட கணவர், அவரோட கணவர் வந்து ஜாதி வெறியர்களால் ஆணவ படுகொலை செய்யப்படுறார். இது குறித்து நம்ம ஏற்கனவே அந்த படுகொலை நடந்தப்பவே பேசியிருந்தோம். அந்த வீடியோ வேணா கார்ட்லையும் எண்டு கார்ட்லையும் நம்ம கொடுக்குறோம், பாருங்க முழு விவரம் வேணும் அப்படின்னா. சர்மிளாவும் பிரவீனும் வேறு வேறு சமூகத்தை சேர்ந்தவங்க. அவங்க 2 பேரும் காதலிச்சு ஜாதி மறுப்பு, கிட்டத்தட்ட 7-8 வருஷமா காதலிச்சு ஜாதி மறுப்பு திருமணத்தை செஞ்சுக்கிறாங்க. செஞ்சுட்டு ஒரு 3லேருந்து 6 மாசத்துக்கு கூட ஆகலை, பிரவீன் வந்து அந்த ஜாதி வெறியரால அந்த பெண் வீட்டு குடும்பத்தாராலேயே சூழ்ச்சி செய்யப்பட்டு தனியாக வரவழைக்கப்பட்டு வெட்டி படுகொலை செய்யப்படுறார். பிரவீன் படுகொலை செய்யப்பட்ட பின்பு சர்மிளா அவர்கள் கொடுத்த பேட்டியில, போலீஸ் ஸ்டேஷன்லேயே எங்களை மிரட்டினாங்க எங்கள் குடும்பத்தை சார்ந்தவங்க, கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கார 32 வெட்டு வெட்டி அவனை கொல்வோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படிங்கிற மாதிரியெல்லாம் காவல்துறை மேலேயும் பல குற்றச்சாட்டுகளை வச்சிருந்தாங்க சர்மிளா. அதே போல காவல்துறையும் சர்மிளாவோட வீட்டுக்கு, அவங்க கணவர் படுகொலை செய்யப்பட்ட பிறகு சர்மிளாவோட வீட்டுக்கு வந்து விசாரிக்கும் போது, ஆமா அவங்க வீட்டு பிள்ளையை திடீர்னு தூக்கிட்டு வந்துட்டா அவங்க இந்த மாதிரிலாம் பண்ண தானே செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காவல் அதிகாரியே அந்த மாதிரி பேசியிருந்தார்.
உள்ள எடுத்துட்டு போறாங்க, அதனால அவங்க வந்து கேட்காது. உள்ள எடுத்துட்டு போறாங்க, அதனால அவங்க வந்து கேட்காது. உள்ள எடுத்துட்டு போறாங்க, அதனால அவங்க வந்து கேட்காது.
அது எப்படி ரைட்டு?
பட்டியலின சமூகத்தைச் சார்ந்த பிரவீன் யாதவ சமூகத்தைச் சார்ந்த சர்மிளாவை காதலித்து சாதி மறுப்பு திருமணம் செய்ததன் விளைவாகவே வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
போலீஸ்கிட்டயே வந்து அவங்களுக்கு எதனா ஆச்சுன்னா எங்களை வந்து கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ரிட்டன் கம்ப்ளைண்ட் எடுத்துக்க சொன்ன போலீஸை அவங்க எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அவங்க யாரும் வெளியே வரக்கூடாது, பெயில் கூட தரக்கூடாது, ஜாமீன் அவங்களுக்கு வெளியே வரக்கூடாது, அவங்களுக்கு சாவே ஜெயிலில் தான்.
இப்படி காவல்துறை மேலேயும் பல குற்றச்சாட்டுகளை சர்மிளா வச்சிருந்தாங்க. என்ன நடவடிக்கை எடுத்தாங்க, அந்த நடவடிக்கை அவங்களுக்கு திருப்திகரமா இருந்துச்சா இல்லையான்னு தெரியல. கிட்டத்தட்ட 2 மாசம் முடியறதுக்குள்ளவே அவங்க கணவர் படுகொலை செய்யப்பட்ட சோகம் தாங்காம, துயர் தாங்காம அவங்களும் முயற்சி பண்ணி சிகிச்சை பலனின்றி மரணிச்சிருக்காங்க. எப்பேற்பட்ட சமூகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரும் சிந்திச்சு பார்க்கணும். ஒரு ஆணும் பெண்ணும் தனக்கு பிடிச்ச வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிட்டு அவங்களுக்கு அரசு விதிக்கிற, ஆய்வாளர்கள் விதிக்கிற அந்த வயசை கடந்த பிறகு சட்டப்படி தங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை தாங்களே தேர்ந்தெடுத்துக்கிட்டு அதில் வாழணும், பயணிக்கணும்னு முடிவு பண்ணி திருமணம் பண்றாங்க. அந்த திருமணத்தை வெறும் ஜாதியை மட்டுமே காரணம் காட்டி காலங்காலமா இந்த சமூகத்துல பெண் வீட்டாரோ பிள்ளை வீட்டாரோ அந்த குடும்பத்தை சார்ந்தவங்களே படுகொலை நிகழ்த்தி ஜாதி ஆணவ படுகொலை நிகழ்த்திட்டு வர கொடுமையை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் வரோம், கேட்டுக்கிட்டு தான் வரோம், அனுபவிச்சுக்கிட்டு தான் வரோம். இதுக்கான இந்த சிக்கலுக்கான இந்த கொடூரத்துக்கான விடிவு அப்படிங்கிறது நமக்கு இன்னும் கிடைக்காமயே இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, காவல்துறை இந்த மாதிரியான விஷயங்கள்ல கடுமையான நடவடிக்கைகளை எடுக்குதா அப்படிங்கிற கேள்விக்குறிதான் இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்துகிட்டே வர்றதுக்கான காரணமா இருக்கு. ஒரு சம்பவத்துல கடுமையான நடவடிக்கை எடுத்துட்டு நாம இன்னைக்கு காதலிச்சாங்கன்னு அவங்கள எதையாவது பண்ணிட்டு காலம் ஃபுல்லா நம்ம ஜெயிலில் உட்காந்துட்டு இருக்கணுமா? அவங்களோட நடவடிக்கையின் மூலமா அப்படி ஒரு சிந்தனையை சமூகத்துல விதைச்சிருந்தா, காவல்துறை சரியா செயல்பட்டு இருந்தா இன்னைக்கு தினந்தோறும் இப்படியான படுகொலைகள் தொடர்ந்துகிட்டு இருக்காது. பல இடங்கள்ல எல்லா இடங்கள்லயும் காவல்துறை மேல நமக்கு அதிருப்தி இருந்துகிட்டு தான் இருக்கு. காவல்துறை பெரும்பாலும் மேல்தட்டு வர்க்கத்தின் சார்பு நிலையாவே நடந்துக்கிறதா தான் பெரும் குற்றச்சாட்டு காவல்துறை மேல இருந்துகிட்டே இருக்கு. யார் பாதிக்கப்படுறானோ அவனையே குற்றவாளியா ஆக்குது காவல்துறை அப்படிங்கிற குற்றச்சாட்டும் தொடர்ந்துகிட்டே இருக்கு. பாதிக்கப்பட்டு வரவங்க புகார் கொடுத்தா அவனோட புகாரும் என்ன பாதிச்சிருக்கானோ, ஒடுக்கப்பட்டிருக்கானோ, பாதிக்கப்பட்டிருக்கானோ அவன் பக்கம் நிக்காம யார் புகார் கொடுக்க வரானோ அவனோட ஜாதியையும், யார் அவனை துன்புறுத்திருக்கானோ, யார் அவனை ஒடுக்கியிருக்கானோ அவனோட ஜாதியையும் தெரிஞ்சுக்கிட்டு எந்த ஜாதி ஆதிக்க நிறைந்த ஜாதியோ அவங்க பக்கம் நிற்கிறதையே வாடிக்கையா பெரும்பாலான வழக்குகள்ல காவல்துறை மேற்கொண்டு வருது. பல இடங்கள்ல இந்த மாதிரியான செய்திகளை எல்லாம் நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். இந்த மாதிரியான அனுபவம் எனக்குமே தனிப்பட்ட ரீதியில நடந்துதான் இருக்கு. இப்படி சட்டமும் காவல்துறையும் இந்த மாதிரியான ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக கடுமையானங்கிறத விட சட்ட ரீதியிலான நடவடிக்கையை ரொம்ப சரியா செஞ்சிருந்தாலே இது பெரும்பாலும் குறைக்கப்பட்டிருக்கும். பெரும்பாலும் காவல்துறையினர் ஆதிக்க மனப்பான்மையிலையும் காதல் திருமணத்துக்கு, குறிப்பா ஜாதி மறுப்பு திருமணங்களுக்கு எதிரான மனநிலையிலேயே செயல்படுறதுதான் இந்த மாதிரியான குற்றங்கள் தொடர்ந்துகிட்டே வர்றதுக்கான மிக முக்கிய காரணமாகவும் இருக்கு. இப்படி காவல்துறை சட்ட ரீதியிலான சிக்கல்கள் ஒரு புறம் இந்த மாதிரியான ஆணவ படுகொலைகளை ஆதரிச்சுக்கிட்டே வருது அப்படின்னா, அதை என்கரேஜ் பண்ணிக்கிட்டே வருது அப்படின்னா, இன்னொரு பக்கம் சினிமா துறையில, திரைத்துறையில இந்த mohan g சத்திரியனுங்கிற தற்குறி நாய் மாதிரியான பலர் இந்த மாதிரியான விஷயங்களை ஹீரோயிசமா காமிக்கிறது, இப்படி பண்றதுதான் நமக்கு பெருமை அப்படின்னு காமிக்கிறது, காதலை எதிர்க்கிறது தான் உனக்கு பெருமை அப்படின்னு காமிக்கிறதையும், காதலை எல்லாத்தையும் நாடக காதல் அப்படிங்கிற வார்த்தை கொண்டு அணுகிறதன் காரணமாகவும் இளைஞர்கள் மனசுல விஷத்தை தொடர்ந்து விஷத்தை விதைச்சுக்கிட்டே இருக்கா. ஆரம்ப காலத்துல தன்னை அரை சங்கியா காமிச்சுக்கிட்டு இந்த தற்குறி நாயி இப்போ முழு சங்கியாவே மாறிட்டான். இப்படி வருஷத்துக்கு 100ல இருந்து 150 ஆணவ படுகொலைகள் நடக்கிறதா சொல்லப்படுது.
எங்கேயோ யாரையோ ஏமாத்திட்டாங்க, நியூஸ் பேப்பர்ல பார்த்துட்டேன், அங்க வழக்கு கொடுத்துட்டாங்க, அதை நான் எடுக்கிறேன் அப்படின்னு நாடக காதல்னு குதிச்சுக்கிட்டு கிடந்த இந்த தற்குறி இப்படி எத்தனையோ ஆணவ கொலைகள் நடந்துகிட்டு இருக்கு. தினந்தோறும் செய்தித்தாள்கள்லயும் டிவி நியூஸ்லயும் வந்துகிட்டு இருக்கு. சமூக சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு. இளைஞர்கள் மனசுல வன்முறை வளர்ந்துகிட்டு இருக்கு. இதை குறித்து தெளிவுபடுத்துற மாதிரி, விழிப்புணர்வு ஏற்படுத்துற மாதிரி படைப்புகள் என்றா அப்படின்னா நாடக காதல் நாடக காதல்னு குதிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரியான உயிர் பலிகளுக்கும் ஆணவ படுகொலைகளுக்கும் இந்த மாதிரியான சமூகத்துல விளைஞ்சிருக்கிற விஷப்பூச்சிகளான விஷச்செடிகளான தற்குறி மோகன் மாதிரியான ஆட்களும் ஒரு மிகப்பெரிய காரணமா அமைகிறாங்க. இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனைனா நானும் வருவேன் அப்படின்னு சொன்ன இவன் இந்த மாதிரி ஜாதி ஆணவ படுகொலைகள்ல சாகிறது யாரா தற்குறி நாயேன்னு நம்ம கேட்கிறோம். அவங்கெல்லாம் இந்துக்கள் இல்லையாடா? அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நீ வரமாட்டியாடா? இந்துக்களுக்கு பிரச்சனைனா நானும் வருவேன் நானும் வருவேன் பிஜேபியோட டோனை அப்படியே எடுத்து பேசுறேன் தற்குறியே. இப்போ செத்து போயிருக்கிற சர்மிளாங்கிற பெண் யாரு? இந்து இல்லையா? இல்ல அவங்களோட கணவர் ஜாதி ஆணவ படுகொலை ஆனாரே அவர் இந்து இல்லையா? இல்ல இதுக்கு முன்னாடி எத்தனையோ ஜாதி ஆணவ படுகொலைகள் நடந்திருக்கே, அவங்கெல்லாம் இந்துக்கள் இல்லையா? யாரு இஸ்லாமியரும் இந்துவும் மாறி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா இங்க ஜாதி ஆணவ படுகொலை நடக்குது. இந்துவும் கிறிஸ்தவத்தை சேர்ந்தவங்களும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா இங்க ஜாதி ஆணவ படுகொலை நடக்குது. இந்துவும் இந்துவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா இங்க ஜாதி ஆணவ படுகொலை நடக்குது. இந்துக்கு ஒரு பிரச்சனை வரணும்னா நான் வந்து புடுங்கிடுவேன் அப்படின்றியே, வந்து புடுங்க வேண்டியதானே. இப்போ பிரவீன்குமார் ஆணவ படுகொலை ஆனப்ப என்ன புடுங்கிட்டு இருந்த நீ? உன்ன மாதிரி ஒரு கேடு கெட்டவனுக்கு ஒரு குழந்தையா ஒரு பெண் குழந்தை இருக்குங்கிறதா இந்த சமூகத்துல மிகப்பெரிய வருத்தப்பட வேண்டிய விஷயமே. இந்த மாதிரியான தற்குறிகள் பேச்சு எல்லாம் கேட்டுக்கிட்டு இளைஞர்கள் திசை மாறிடக்கூடாது, வழி மாறிடக்கூடாது. இந்த சமூகம் என்னவா இருக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. எப்பேற்பட்ட மதவெறிய, எப்பேற்பட்ட மத கலவரத்தை, எப்பேற்பட்ட ஆணவ படுகொலைகளை எல்லாம் ரொம்ப சாதாரணமா நியாயப்படுத்தி அதை நமக்கு பெருமையான விஷயமா காட்டி நம்ம ஆள் மனசுக்குள்ள புகுத்துறானுங்க அப்படிங்கிறத இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும். இந்த சமூகத்துல ஆண் வளர்ப்பு அப்படிங்கிறது, ஆண் குழந்தை வளர்ப்பு அப்படிங்கிறது கூடுதல் கவனம் பெற வேண்டிய விஷயமா இருக்கு. ஏன்னா இந்த இந்து மத கட்டமைப்புல இந்து மதத்தை காப்பாத்துற வேலை பெண்களுக்கு ஆனதாகவும் ஜாதியை காப்பாத்துற வேலை ஆண்களுக்கு ஆனதாகவும் கட்டமைக்கப்பட்டிருக்கு. நாம வன்முறையாளர்களா நமக்குள்ள அடிச்சுக்கிட்டு குடும்பத்துக்குள்ள அடிச்சுக்கிட்டு ஆணவ படுகொலைகள் பண்ணிக்கிட்டு இருந்தா ஒரு பக்கம் நம்மளை வச்சு உழைக்காமையே சாப்பிட்டுக்கிட்டு ஒரு பார்ப்பனியம் வளர்ந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் நம்மளை வச்சு உழைக்காமையே சாப்பிட்டுக்கிட்டு நம்மளை வச்சே லாபம் சம்பாதிச்சுக்கிட்டு ஜாதி சங்கங்களும் ஜாதி தலைவர்களும் வளர்ந்துகிட்டு இருக்கான். ஒரு பக்கம் நம்மளை வச்சு உதவாத பணம் எடுத்து கூட ஜாதி வெறியை வச்சே பணம் சம்பாதிச்சுக்கிட்டு அந்த உதவாத குப்பையும் கூட வியாபாரமாக்கி வயிறு வளர்த்துக்கிட்டு இருக்கானுங்க தற்குறி மோகன் மாதிரியான ஆட்கள். அதனால இந்த சமூக விரோதிகளா இருக்கிற, மனிதகுல விரோதிகளா இருக்கிற இந்த தற்குறி மோகன் மாதிரியான ஆட்களை பிஜேபி வாட்ஸ்அப் குரூப்ல என்னெல்லாம் செய்தி வருதோ அதையெல்லாம் படமா எடுக்கிற இந்த தற்குறி மோகன் மாதிரியான ஆட்களையும் ஜாதி வெறியர்களையும் இந்த மாதிரியான சமூக விரோதிகள் பேச்சையும் கேட்காதீங்க, நம்பாதீங்க. இந்த சமூகம் சேர்ந்து இந்த மாதிரியான ஆட்கள்லாம் சேர்ந்து படுகொலை செஞ்ச கடைசி உயிரா சர்மிளா இருக்கட்டும். இறுதியா அம்பேத்கரோட வரிகளோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். ஜாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும். நன்றி, வணக்கம்.